Pongal என்பது தமிழர் திருநாள் அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவேளை கிறிஸ்தவங்கள் ஆன பிறகு நீங்கள் ஆங்கிலேயராக மாறிட்டீங்கன்னா நீங்கள் பொங்கலை விட்டுருங்க. நாங்கள் கிறிஸ்தவங்கள் ஆன பிறகும் தமிழர்களாகவே இருக்கிறோம். அதனால் we'll celebrate Pongal. Amen. Yes, yes, we are Tam Chris bro. என் பாத்திரம் நிரம்பி, ஹல்லேலூயா. ஆமா, பொங்க பானை வச்சுட்டு போட்டுற வேண்டியதுதான். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஆமென். ஓவர்ஃப்ளோ. எல்லாம் சொல்லுங்க, ஓவர்ஃப்ளோ. அதாங்க பொங்கல். பொங்குது, வழியுது, ஓவர்ஃப்ளோ. ஆமென். சில சொல்றாங்க இதெல்லாம் ஓவரா இருக்கா பிரதர்? அதான் பைபிள்ல அப்படிதான் போட்டு ஓவர்ஃப்ளோ. பிசினஸ் பொங்கலா இருக்கணும்னு விரும்புறாரு. ஆமென். உங்க ஆரோக்கியத்துல பொங்கல் இருக்குன்னு விரும்புறாரு. ஆமென். உங்க உறவுகளில ஒரு பொங்கல் இருக்குன்னு என்ன பண்றாரு, விரும்புகிறார். கடவுளுடைய ஐடியாங்க. Pongal is God's idea. Amen. அந்த அடிமையின் நடுவில் அந்த அடிமையை மீட்கிறதுக்காக ஒரு ஹீரோ போவார். அதான் அந்த படம். நான் விசில் அடிச்சு தான் வந்தேன். இப்படிதான் என் இயேசு என் அடிமைத்தனத்தை மாற்ற அவர் வந்து இறங்கி வந்தார் அப்படின்னு. அவன் என்ட்ரான உடனே ஒருத்தன் ஓடி வந்து சொல்லுவான், இவன் தான் அந்த மனிதன் அப்படின்ட்டு. நான் என் ஒய்ஃப்ட்ட சொன்னேன், இவன் தான் ப்ராஃபட்.
Who is this Jesus of Nazareth? He's a prophet, a great prophet.
இதுக்கு கடவுள் இறங்கணும், ஏன் விடுதலையாக்கணும், ஏன் அவங்கள கூட்டிட்டு போகணும்? விட்டுருக்கலாமா அப்படியே? இல்ல, நீ அடிமையா இருக்க பிறந்தவன் கிடையாது. ஆமென். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.